தற்போதைய ஒரு அண்மை செய்தி. திருவள்ளூர் மாவட்டம் பருத்திப்பட்டு பகுதியில் அமைந்திருந்த நிழல் பந்தல் பலத்த காற்றில் சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் தற்போது சூறை காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வந்த நிலையில் தற்போது பருத்திப்பட்டு பகுதியில் கனமழை காரணமாக பலத்த காற்றில் நிழல் பந்தல் சரிந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சாலையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நிழற் பந்தல் கனமழையின் காரணமாக சரிந்து விழுந்ததில் போக்குவரத்து தற்போது அங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், இது குறித்தான விரிவான தகவலை பதிவு பண்ணுங்க.
மாவட்டம் ஆவடி இந்த பூந்தமல்லி சுற்றுவட்டார பகுதிகளில் சூறை காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. பெய்து வரக்கூடிய இந்த காற்றுடன் கூடிய கனமழையின் காரணமாக ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட பகுதிகளில இந்த பொதுமக்களுக்கு ஏற்பவாறு கடும் வெயில வந்து அந்த போக்குவரத்து சிக்னல்ல நின்று செல்வதற்கு அந்த இடத்துல ஒரு தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிழல் வருவதற்காக அந்த தடுப்புகள் தற்போது இந்த சூறை காற்றுல சாய்ந்ததுல ஒரு தனியார் பேருந்து மீது விழுந்ததுல எந்த ஒரு அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் இருந்தது. பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த ஆவடி, பூந்தமல்லி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் பெய்து வரக்கூடிய இந்த கனமழையின் காரணமாக ஆங்காங்கே இது போல தடுப்புகள் மற்றும் இந்த சாலையோரம் இருக்கக்கூடிய கடைகள் இருக்கக்கூடிய தார்பாய்கள்லாம் வந்து காற்றில பறந்து விபத்து ஏற்படக்கூடிய சூழல்ல உருவாகி இருக்கிறது. உடனே அங்கு சென்ற ஆவடி போக்குவரத்து போலீசார் தற்போது அந்த சாய்ஞ்சி கடைகள் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரேம் இரும்பு தூள்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த தடுப்புகள்லாம் வந்து சரி செய்யும் பணியில தற்போது ஈடுபட்டு வருகிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சிக்கந்தர்.
தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.